அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது இன்றைய வீடியோ கன்யாகுமரி புத்தக கண்காட்சி. ஆம், கன்யாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இந்த ஆண்டு எஸ்எல்பி மேல்நிலைப் பள்ளியில் வைத்து ஆறாவது புத்தக கண்காட்சி நடக்கின்றது. நிறைய ஸ்டால்கள், விதவிதமான பதிப்பகங்களுடைய புத்தகங்கள், பல பழைய வரலாற்று நூல்கள் என்று பல ஆயிரக்கணக்கில் புத்தகங்கள் கொண்ட ஒரு வியாபார ஸ்தலமாக எஸ்எல்பி பள்ளிக்கூட அரங்கம் மாறியுள்ளது. புத்தகங்கள் மட்டுமல்ல, அரசாங்கத்தினுடைய பல துறைகள், சிறைத்துறை, சிறைவாசிகளுக்கு படிக்க ஒரு புத்தகம் தானம் தாருங்கள் என்று கேட்கிறார்கள். விவசாயத்துறை, மருத்துவத்துறை, ஆரோக்கியத்துறை என்று சுய உதவிக் குழுக்கள் என்று பலவிதமான ஸ்டால்கள் வைக்கப்பட்டுள்ளன. அதுபோல வெளியே இந்த புத்தக கண்காட்சிக்கு வருபவர்களுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக வேண்டி டீ, காபி கடைகள், வடைகள், மசால் தோசைகள் என்று ஒரு பக்கம் அப்படி கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கின்றது புத்தக கண்காட்சி. நாம் புத்தக கண்காட்சிக்குள்ளே போன காட்சி, உள்ளே போய் வெளியே வரும் வரை உள்ள காட்சிகளுடைய தொகுப்பை இப்பொழுது காட்டுகின்றோம். புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் இன்றைக்கு நிறைய பேருக்கு மறைந்து போகின்றது. புத்தகம் படிப்பது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இன்றைய புதிய தலைமுறை அதை மறந்து கொண்டு வருகின்றது. எல்லாம் ஃபோனிலே தகவல் தெரிந்துவிடும், ஃபோனிலே பார்க்கலாம், ஃபோனிலேயே படிக்கலாம் புத்தகத்தை என்று உள்ள மனநிலை வந்ததனால் இந்த புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் குறைந்து போகின்றது. எத்தனை தான் மொபைலில் அந்த புத்தகத்தினுடைய பிடிஎஃப் ஃபைல் இருந்தாலும் அதை பார்த்தாலும் மாணவர்கள் தங்களுடைய கைகளிலே புத்தகத்தை வைத்து அதனுடைய வாசத்தை நுகர்ந்தபடி படிப்பதும், ஒரு புத்தகத்தை எடுத்தால் அதை கீழே வைக்க முடியாத அளவுக்கு பரபரப்பாக படிப்பதும் என்று அந்த படிக்கக்கூடிய பழக்கம் வந்தால்தான், அந்த பழக்கம் இருந்தால்தான் வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஆகவே நிறைய பேர் வந்து நிறைய புத்தகங்கள் வாங்குங்கள். நம்மை நம்பி கன்யாகுமரி மாவட்டத்தில் நம்மை நம்பி இந்த புத்தக கண்காட்சி வந்திருக்கின்றது. நாம் தான் அவர்களை ஆதரிக்க வேண்டும். வாடகை, கரண்டு, போக்குவரத்து என்று பல ஆயிரங்களை செலவு செய்து தான் இவர்கள் கண்காட்சியிலே புத்தகம் வைக்கிறார்கள். நாம் கண்டிப்பாக புத்தகங்களை வாங்கி அவர்களை உதவ வேண்டும்.
அப்பொழுதுதான் இந்த மாதிரி பதிப்பகத்தாருக்கு நிறைய புத்தகங்கள் வெளியிட தோன்றும். புத்தகம் என்பது அறிவினுடைய நண்பன். ஆகவே இந்த புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் வளர்த்து எடுத்து புதிய புதிய நண்பர்களை தேடுங்கள். நானும் சில புத்தகங்கள் வாங்கினேன். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecoDeN's.